கடகம் ராசிக்காரர்களுக்கு இந்த 2025ஆம் ஆண்டு என்னென்ன மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்கும் முகுந்தன் முரளி ஐயா கிட்ட கேட்கலாம். ஐயா சொல்லுங்க.
தன் அன்பால் எதையும் சாதிக்க முடியும் அப்படின்ற எண்ணத்தை கொண்ட கடகராசி நேயர்களே, இந்த 2025ஆம் ஆண்டு உங்களை பொறுத்த வரைக்கும் இதுக்கு முன்னாடி நிறைய பிரச்சனைகளும் அவமானத்தையும் சந்திச்சிருப்பீங்க. ஏண்டா இது ஒரு வாழ்க்கை, நாம் இந்த வாழ்க்கைக்கு என்னதான் நம்ம பாவம் செஞ்சோமோ அப்படின்ற ஒரு எண்ணமும் ஒரு கொள்கையும் உங்களோட மனசுக்குள்ளார ரொம்ப ஆழமா ஒரு தாழ்வு மனப்பான்மை உங்களுக்கு வந்திருக்கும். அப்படியாப்பட்ட அந்த கடகராசிக்காரர்களுக்கு இந்த ஆண்டு ரொம்ப ஒரு பிரமாதமான ஒரு ஆண்டாக அமைய இருக்கின்றது. பொதுவாகவே இந்த கடகராசிக்குள்ள சந்திர பகவான் ஆட்சி பெறக்கூடிய ராசி, குரு பகவான் உச்சம் பெறக்கூடிய ராசி, செவ்வாய் பகவான் நீச்சம் பெறக்கூடிய ராசி. இந்த ஆண்டு பிறக்கும் பொழுது இந்த இடத்துல செவ்வாய் நீச்சம் பெற்றுதான் இந்த இடத்துல இருக்கிறார். அப்ப இந்த ஆண்டு பொறுத்த வரைக்கும் சனி பகவான் திருக்கணித பிரகாரம் சனி பகவான் மீனத்துக்கு வர இருக்கின்றார். அப்ப அஷ்டமத்த சனியில படாத பட துன்பங்கள் கஷ்டங்கள் எல்லாம் பட்டிருப்பீங்க. இந்த துன்பத்திலிருந்து அற்புதமான முறையில மீண்டு வெளிவரக்கூடிய சக்தியும் ஆற்றலும் தன்னம்பிக்கையும் பலமும் ஃபர்ஸ்ட் உங்களுக்கு கிடைக்க இருக்கின்றது. தை மாதம் பிறந்த உடனே உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை வளர்ச்சியும் ஒரு புத்துணர்ச்சிகள் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். நம்மளாலையும் சாதிக்க முடியும் அப்படின்ற ஒரு எண்ணமும் உத்வேகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இவ்வளவு நாட்களாக இந்த புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல கொடுக்கல் வாங்கல்ல தடுமாற்றத்தை கொடுத்து கொண்டு இருந்திருக்கும். இந்த நேரத்துல திட்டமிட்டு எதையும் செயல்படுத்தினால் வெற்றி நிச்சயம் அப்படின்ற ஒரு கொள்கை இந்த புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு அணுவு ரீதியில கண்டறிந்திருப்பீங்க. அந்த அணுவு ரீதியில் கண்டறியப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு தகவல் இந்த ஆண்டு உங்களோட வாழ்க்கைக்கு கடைபிடிக்க போறீங்க அப்படின்றத ரொம்ப சந்தோஷப்படுங்க. ஏன்னா இந்த திட்டமிடுதலை ஜெயிக்கக்கூடிய வெற்றி பெறுதக்கூடிய ஆற்றலை யார் ஒருவருக்கு கிடைக்குதோ அவருடைய வாழ்க்கையில நிறைய மாற்றத்தை உருவாக்கி கொடுக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்தை எல்லாத்தோடைய வாழ்க்கையிலையும் உண்டு. அதுல இந்த புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஆண்டு ரொம்ப ஒரு பிரமாதமான ஒரு அமைப்பாற்றலாக இந்த ஆண்டு உங்களுக்கு ஆரம்பிக்க போது அமைய இருக்கின்றது அப்படின்ற ஒரு விஷயத்தை ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். அதே நேரத்துல இந்த புனர்பூச நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் வாகனத்துல போகும்பொழுது வரும்பொழுது மட்டும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கிட்டீங்கன்னா போதும். மற்றபடி தொழில் ரீதியிலையும் வருமானத்திலையும் கொடுக்கல் வாங்கலையும் மனசுக்கு பல வகையில உங்களுக்கு நிறைவு தன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்க போக இருக்கின்றது அப்படின்றது சந்தோஷமான நிகழ்வாக இந்த 2025 உங்களுக்கு அமைய இருக்கின்றது. அடுத்ததாக இந்த பூச நட்சத்திரக்காரர். இந்த பூச நட்சத்திரக்காரர்களுக்கு கடந்த காலகட்டங்கள்ல தொழில் தான் மெயினா முடக்கத்தை கொடுத்திருக்கும். குறிப்பா சொல்ல போனா குடும்பத்துல உங்களுக்கு நல்ல மதிப்பை கொடுத்திருக்க மாட்டாங்க. இந்த மதிப்புல இருந்து நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கான ஒரு உத்வேகங்கள் இந்த ஆண்டுகள் உங்களுக்கு அமைய போக இருக்கின்றது அப்படின்றத சந்தோஷப்பட்டு கொள்ளுங்கள். இந்த பூச நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் மனதிற்கு நிறைய கற்பனை திறன் இயற்கையாகவே உங்களுக்கு உண்டு. அந்த ஆசைகள் உண்டு. எப்படி நிறைவேற்றி கொள்ள வேண்டும், எப்படி கையாள வேண்டும் அப்படின்ற விஷயங்களை தெரிந்திருக்காது. அதெல்லாம் இந்த நேரத்தில் இந்த காலகட்டங்களில் 2025 அந்த சூட்சமத்தை அறிந்து கொண்டு அற்புதமான முறையில உங்களோட வாழ்க்கை முறைகளை மாற்றி அமைத்துக் கொள்ளக்கூடிய சக்திகள் உங்களுக்கு உருவாக்கி கொடுக்க போய் இருக்கிறது அப்படின்றது மனதிற்கு ரொம்ப சந்தோஷமான ஒரு நிகழ்வாக இருக்கும். ஏன்னா கடந்த காலகட்டங்களை ஏற்படுத்தி கொடுத்ததில்ல நிகழ்வெல்லாம் கடவுள் இருக்கிறாரா இல்லையா அப்படின்ற ஒரு உணர்வெல்லாம் உங்க மனசுக்குள்ளார தோணி இருக்கும். அந்த கடவுள் இருக்கிறாரு, உங்களை நல்வழிப்படுத்த வந்துட்டாரு அப்படின்ற ஒரு தன்னம்பிக்கை இந்த நேரத்துல உங்களுக்கு உருவாக்கி கொடுக்க போய் இருக்கின்றது அப்படின்றத மனதில் ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். குறிப்பா தலைமை பொறுப்புல இருக்கிறவங்க, அரசியல் இருப்பவர்கள், சொந்தமா தொழில் செய்து கொண்டிருப்பவர்கள், வேலைக்கு போறவங்க, இவங்களுக்கு எல்லாத்துக்குமே இந்த ஆண்டு உங்களுக்கு பல வகையான நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். குறிப்பாக இந்த பூச நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி மேல் வெற்றி ஜெயங்கள் கண்டிப்பாக உண்டு. அடுத்தது இந்த ஆயிலி நட்சத்திரக்காரர்கள். இந்த ஆயிலி நட்சத்திரக்காரர்களுக்கு நிறைய பாரத்தை சுமந்து வச்சிருப்பீங்க. நீங்க கொடுக்கணும், அங்க கொடுக்கணும், கொடுக்கல் வாங்கல தடுமாற்றத்திற்கு சொன்ன வாக்குறுதியை காப்பாற்ற முடியல அப்படின்றதுல நிறைய புலம்பி இருப்பீங்க. அந்த புலம்புல இருந்தெல்லாம் மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு அமைய போக இருக்கின்றது. அப்ப அந்த மாற்றம் உங்களுக்கு புதிய பொறுப்புகள், வெளிநாட்டு பயணங்கள், வெளியூர் பயணங்கள், ஒரு இடத்துல நிக்க முடியாத அளவுக்கு பிஸி ஷெட்யூல்டு, அந்த மாதிரி ரொம்ப பிஸியா போக போறீங்க. குறிப்பா ஆன்மீகத்தில் இருப்பவர்களுக்கெல்லாம் பல வெற்றிகள் காத்து கொண்டு இருக்கின்றது. புதிய பொறுப்புகளை தேடி வர்றது மட்டும் இல்லாமல் பழைய கடன் பிரச்சனைகள், பைசல்கள், இது எல்லாம் இந்த ஆயிலி நட்சத்திரக்காரர்களுக்கு மிக விரைவில் உங்களுக்கு காற்று உள்ள போதே தூற்றிக்கொள்ளுன்ற மாரி உங்க பக்கம் காத்து வீச போது இது எல்லா வகையிலும் இந்த வருடங்கள் உங்களுக்கு சாதகமாக அமைய இருக்கின்றது. இது மட்டுமா? இது மட்டும் இல்லாமல் நீண்ட நாட்களாக திருமணம் ஆகாதவங்க, டைவர்ஸ் கிடைக்காம இருக்கும், டைவர்ஸ் கிடைக்கும். இரண்டாவது திருமணத்துக்கோசரம் வெயிட் பண்ணிட்டு இருந்தவங்களுக்கு எல்லாம் இந்த டைம்ல மிக விரைவில் ஆணுக்காகட்டும் பெண்ணாகட்டும் ரெண்டு பேர்த்துக்குமே திருமண யோகங்கள் மிக அற்புதமான முறையில கைகூடி வரக்கூடிய அமைப்பாட்டில் ஏற்படுத்தி கொடுக்கும். ரொம்ப நாளா ஆசைப்பட்டு இருந்திருப்பீங்க இந்த ஆயில் நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும். என் வம்ச விருத்திக்கு ஆண் குழந்தை கிடைக்கலையே அப்படின்றது தவமாய் தவம் இருந்திருப்பீங்க. கோயில் வேண்டதெல்லாம் நிறைய வச்சிருப்பீங்க. அதெல்லாம் இந்த டைம்ல வரங்கள் உங்களுக்கு பரிபூர்ணமா கிடைக்க போயிருக்கிறது. எல்லா வகையிலுமே உங்களுக்கு சந்தோஷமான நிகழ்வு, மகிழ்ச்சியான ஒரு தருணங்கள் கண்டிப்பா ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த ஆரோக்கியத்துல அப்படின்றது இந்த ஆயில் நட்சத்திரக்காரர்கள் பல பிரச்சனை கொடுக்கும். இதுல விஷயத்துலதான் நீங்க கவனம் செலுத்த வேண்டும் அப்படின்றது ரொம்ப முக்கியம். நேரத்துக்கு உணவு எடுத்துக்கொள்ள வேண்டும், நேரத்துக்கு உறக்கம் அப்படின்றது ரெண்டு விஷயத்துல ரெண்டு கண்ணாக உங்க வாழ்க்கையில கடைபிடிக்க ஆரம்பிச்சீங்கன்னா எல்லாத்தையும் நீங்க அனுபவிக்கலாம். இந்த ரெண்டு விஷயத்துல ஒன்ன கோட்டை விட்டீங்கன்னா கூட இதெல்லாம் வரும். ஆனா அனுபவிக்கக்கூடிய சூழ்நிலைகள் உங்களுக்கு எப்படி அப்படின்றது தெரியாத அளவுக்கு குழப்பத்தை உருவாக்கி கொடுத்து விடும்.
இந்த கடகராசியை பொறுத்த வரைக்கும் ராசிக்கு 2ஆம் இடத்துல கேது பகவான் வருகின்ற காரணத்தினாலையும் உங்களை பொறுத்த வரைக்கும் எல்லா வகையிலுமே உங்களுக்கு வாக்கு சொல்லு அப்படின்ற ஒரு விஷயத்துல தடுமாற்றத்தை கொடுக்கும். அதனால கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் யாரிடமும் வாக்குறுதியை கொடுக்காதீங்க, ஜாமீன் போடாதீங்க. இந்த ரெண்டு விஷயத்துல நீங்க கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் கவனமா இருந்துகிட்டீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு ஜெயம் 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 அப்படின்ற ஒரு அற்புதமான ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு உங்களுக்கு அமைய போகிருக்கின்றது. குறிப்பா இந்த 2025 கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, இந்த அரசு வேலைக்கோசரம் காத்துட்டு இருக்கிறவங்க அரசு வேலைகள் கண்டிப்பாக உங்களுக்கு சாதகமான ரிசல்ட் உண்டு. அதே மாதிரி விவசாயத்துல இருப்பவர்களுக்கு ரொம்ப பிரமாதமான ஒரு ஆண்டு. இந்த ஆண்டுல நிறைய லாபங்கள், அரசின் மூலமா நிறைய சலுகைகள், இது எல்லாமே உங்களுக்கு காத்து கொண்டு இருக்கின்றது. பல வகையில் உங்களுக்கு நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். உங்க குடும்பத்துல உங்க மேல குறை சொல்லிட்டு இருந்தவங்க எல்லாம் உங்களுக்கு சாதகமான ஒரு அமைப்பாற்றில் நீ நல்ல பையன், நல்ல பொண்ணு, உன் பேச்சை கேட்காம செஞ்சனாலதான் எனக்கு இந்த பிரச்சனையே வந்தது அப்படின்ற ஒரு உணர்வு அவங்களுக்குள்ளார உருவாக்கி கொடுக்கும் அப்படின்றது இருக்குது. பொதுவாக இந்த நேரத்துல இந்த ஆண்டுல பொறுத்த வரைக்கும் கற்க கசடர கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. உங்களுடைய அனுபவ அறிவும் நீங்க கற்று தேர்ந்த நுணுக்கத்தினுடைய அறிவும் தந்தார் போல உங்க வாழ்க்கை நெறிமுறைகளை அமைத்து கொடுக்க போகிருக்கின்றது. உங்களை 4 பேரும் பல பேரும் உலகமும் ஊரும் போற்றும் தக்கும் அளவிற்கு உங்களுடைய புகழ் பரவும் அப்படின்றது இந்த ஆண்டுல இருக்கிறது.
நன்றி ஐயா. கடகம் ராசிக்காரர்கள் என்னென்ன மாதிரியான பரிகாரங்கள்லாம் பண்ணலாம் நீங்க சொல்லுங்க.
கடகராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் இந்த 2025ஆம் ஆண்டு வந்து நிறைய வெற்றிகளை குவிக்கக்கூடிய ஆண்டாக இருக்கும் அப்படின்ற மாதிரி ஐயா சொல்லியிருந்தார். இதில் ஒரே ஒரு பிரச்சனை என்ன அப்படின்னா, எப்போவுமே எல்லாத்துலேயும் வெற்றி கிடைக்கிது அப்படின்னா அந்த இடத்துல ஒரு அகந்தை உருவாகும். இந்த அகந்தை என்ன பண்ணால் எல்லா வெற்றிகளையும் தூக்கி தள்ளிடும் வெளியில். ஸோ அப்போ இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நிதானம் ரொம்ப ரொம்ப அவசியம். நமக்கு எல்லாம் கிடைக்க போகுது, நமக்கு எல்லாம் இதுக்கு மேலே நம்ம பட்ட கஷ்டங்கள்லாம் தீர்ந்துருச்சு, கடந்த கால கசப்புகள்லாம் மறைஞ்சு புதுமையான ஒரு வாழ்க்கை, புதிய துவக்கம் நமக்கு துவங்கிருச்சு, நம்ம எந்த செயலை செஞ்சாலும் நமக்கு வெற்றி கிடைச்சிரும், யாரும் நம்மளை எதுவும் சொல்ல முடியாது அப்படின்ற அகந்தை உருவாச்சுன்னா பேச்சில் ஒரு திமிர் வந்துடும். அதே சமயத்தில் நம்ம நடவடிக்கைகளில் வந்து எல்லாரும் முகம் சுளிக்கிற அளவுக்கு நம்ம வந்துடும். இந்த மாதிரி இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா அவங்க குரு வழிபாடு மேற்கொள்ளணும். வியாழக்கிழமை நாட்களில் குரு தட்சிணாமூர்த்தியை போய் வழிபாடு செய்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். மஞ்சள் வண்ணத்தில் மாலை வாங்கி மலர்களால் மாலை சூடி வழிபாடு செய்கிறது, மஞ்சள் வஸ்திரங்கள் வாங்கி தானமாக கொடுக்கறது, மஞ்சள் லட்டு வாங்கி தானமாக கொடுக்கறது, இந்த விஷயங்கள்லாம் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா பக்குவம் கிடைக்கும் மனசுக்குள்ளார. தேவையில்லாத சிந்தனைகள் நமக்கு மேலோங்காது. நம்ம எந்த பாதையில் போகணுமோ அந்த பாதைக்கான சரியான குருமார்கள் நமக்கு கிடைக்கிறதுக்கு ஆரம்பிப்பாங்க. அதே மாதிரி தனித்த விநாயகர் இருக்கக்கூடிய ஆலயங்களில், அரச மரமும் விநாயகரும் இருக்கக்கூடிய ஆலயங்களில் அதிகாலை வியாழக்கிழமை நாட்கள் அதிகாலை பிரம்ம முகூர்த்த வேலையில் ஒரு 108 முறை ஆலமரத்தை அரச மரத்தை நீங்கள் சுற்றி வந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக குரு பகவானுடைய பரிபூர்ண அருள் கடாட்சமும் நீங்கள் செய்யக்கூடிய செயல்களுக்கு ஒரு நல்ல வழிகாட்டியும் கிடைப்பாங்க.
ஸோ எல்லா காலகட்டங்கள்லையும், ஏன்னா எப்போவுமே கஷ்டங்கள் இருக்கும் பொழுது நம்ம வந்து நிறைய விஷயங்களை வெளியில் சொல்ல மாட்டோம். நல்ல புகழ்ச்சி நிறைய விஷயங்கள் உண்டாகும் பொழுது நம்மளுடைய அகந்தையின் காரணமாக எல்லாம் நிறைய விஷயங்களை வெளியில் சொல்றதுக்கு ஆரம்பிச்சிடும். இது என்னன்னா கண் திருஷ்டின்னு சொல்லக்கூடிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தி தேவையில்லாத சிக்கல்களையும் நமக்கு உருவாக்கும். ஸோ இதிலிருந்து மீண்டு வெளியில் வரணும், தேவையில்லாத பிரச்சனைகளை மீண்டும் போய் சிக்கக்கூடாது அப்படின்னா குரு வழிபாடுகள் ரொம்ப அவசியம். குரு மகான்களுடைய ஆலோசனை ரொம்ப ரொம்ப அவசியம். வீட்டில் இருக்கக்கூடிய பெரியோர்களுடைய ஆலோசனை ரொம்ப ரொம்ப அவசியம். அதே சமயத்தில் ஒரு செயலை ஒரு முறைக்கு பல முறை சிந்தித்து செயல்படுறதுங்கிறது ரொம்ப அவசியம். புனர்பூச நட்சத்திரக்காரங்க அதே மாதிரி குரு பகவான் வழிபாடு மேற்கொள்வது ரொம்ப ரொம்ப அவசியம். பூச நட்சத்திரக்காரங்க காலபைரவர் வழிபாடு மேற்கொள்வது ரொம்ப அவசியம். அதே மாதிரி ஆயில்ய நட்சத்திரக்காரங்க மகாவிஷ்ணு வழிபாடு. இவங்க 3 பேரும் இந்த வழிபாடுகளை முறையாக செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா நமக்குள்ளார இருக்கக்கூடிய தலைகணங்கள் விலகிரும். நமக்கு தேவையான பாதை எளிமையாக கிடைக்கிறதுக்கு ஆரம்பிச்சிடும். ஏதோ ஒரு விதத்தில் நீங்கள் தவறுகள் செய்ய போகிறீங்க அப்படின்னா ஏதாவது ஒரு விதத்தில் உங்களுக்கு வந்து அதை தடுத்து நிறுத்தி சரியான பாதையில் கொண்டு போகிறதுக்கான ஆசான்கள் உங்களுக்கு அமைஞ்சிருவாங்க. நீங்கள் கற்றுக்கக்கூடிய செயல்கள் இருக்கக்கூடிய குழப்பங்கள் நீங்கும், சரியான பாதையில் போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய உருவாகும். ஸோ கடகராசிக்காரங்களை பொறுத்தவரையிலும் அமைதியும் பொறுமையும் இருந்துச்சு அப்படின்னா நிச்சயமாக 2025 மிகப்பெரிய மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கக்கூடிய ஆண்டாக உங்களுக்கு அமையும்.